அடடே, வாங்கண்ணே வாங்க. இப்பெல்லாம் கடை பக்கமே பார்க்க முடியல.
அட ஏப்பா நீ வேற, என் வயித்தெரிச்சலை கொட்டிக்காத. நானே என் பொண்டாட்டிக்கிட்ட அடி வாங்கிட்டு தட்டி தடுமாறி வந்திருக்கேன் கடைக்கு.
என்னண்ணே சொல்றீங்க? அக்கா உங்களை அடிச்சிட்டாங்களா? நீங்க பேசிக்காவே ஒரு சிங்கக்குட்டியாச்சே, எப்படி அக்காட்ட போய் அடி வாங்குனீங்க?
அட அதையப்பா கேக்குற, எப்பவும் குடிக்கிறத விட இன்னைக்கு வீட்டுல ஆள் இல்லையேன்னு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா குடிச்சிட்டேன். அதுக்கு போட்டு துவைச்சு எடுத்துட்டாப்பா என்னைய. சிங்க குட்டி மாதிரி இருந்த என்ன அடிச்சு ரோட்ல பத்திட்டா.
ஐயோ, அப்புறம் என்னாச்சு?
அப்புறம் என்ன, நேரா இங்கதான் வரேன். போய் ஒரு டீ போடுப்பா.
சரிண்ணே, அதெல்லாம் இருக்கட்டும். டீ ஸ்ட்ராங்காவா இல்ல லைட்டாவா?
ஐயோ, இனி என் வாழ்க்கையில ஸ்ட்ராங்குங்கிற வார்த்தையே வரக்கூடாது. லைட்டாவே போடுப்பா. நீ லைட்டா போடுறத எனக்கும் நல்லது.
சரிண்ணே, அக்கா அடிச்ச ஒரே நாள்ல இப்படி ஒரு மாற்றத்தை பார்க்க முடியுதேனே. அப்ப அக்கா டெய்லி அடிச்சா நீங்க குடிக்கவே மாட்டீங்கல்ல?
ஐயோ, அது மட்டும் கிடையாதுப்பா. அவ என்ன பண்ணாலும் நான் குடிக்கிறத விட மாட்டேன். ஏதோ இன்னைக்கு கொஞ்சம் எனக்கு உடம்பு சரியில்லாதனால அவ என்ன அடிச்சிட்டா. இல்லைன்னா என்னையெல்லாம் தொட முடியுமா? நான்லாம் யாரு?
நல்லா அடி வாங்கிட்டு வந்துட்டு தாடிக்காரனுக்கு பேச்ச பத்தியா? சரிண்ணே இருங்க, நான் போய் உங்களுக்கு நல்ல டீயா போட்டு எடுத்துட்டு வரேன்.
நல்ல டீயா போடுப்பா. ஏற்கனவே மனசுடைஞ்சு வந்திருக்கேன். நீ பாட்டு பள்ளி கிளிய போட்டு டீ போட்டு கொடுத்துறாத.
என்னண்ணே, நம்ம கடை சுத்தத்தை பத்தி உங்களுக்கு தெரியாதா?
ஓ, நல்லா தெரியுமே, அதனாலதான் அப்படி சொன்னேன். போய் நல்ல டீயா போட்டு வாடா, போடா.
சரி சரி, உங்களுக்காக நான் நேத்து கழுவுன டம்ளரை போட்டு வரேன். யாருக்காகவும் நான் நேத்து கழுவுன டம்ளர்ல தான் போட்டது இல்லனே. இது வரைக்கும் ஒரு மாசத்துக்கு முன்னாடி கழுவுன டம்ளர்ல தான் போட்டிருக்கேன். உங்களுக்காக நான் நேத்து கழுவுன டம்ளர்ல ஃப்ரெஷ்ஷா டீ போட்டு எடுத்துட்டு வரேன்.
அடப்பாவி, நேத்து கழுவுன டம்ளர்ல ஃப்ரெஷ்ஷா டீயா? ஐயோ, எனக்கு டீயே வேணாப்பா.
அப்படிலாம் சொல்லக்கூடாது. தம்பி டீ போடுறேன், அண்ணன் நீங்க குடிக்கிறீங்க, சரியா?
நீ டீயே கொடுக்க வேணாம்டா. உனக்கு வேணா டீக்கான காசை நான் கொடுத்துறேன். நீ டீ தயவு செஞ்சு போட்டு எனக்கு கொடுத்துறாதப்பா சாமி.
போங்கண்ணே, எப்பவுமே உங்களுக்கு விளையாட்டு தான். நான் போய் உங்களுக்கு டீ போட்டு எடுத்துட்டு வரேன்.
இவன் நம்மளை கொல்லாம விட மாட்டான் போலயே. அங்க ஒரு ராட்சசிட்ட இருந்து தப்பிச்சு வந்தா இங்க ஒரு குட்டி சாத்தான் நமக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்கு. எனக்கு தெரிஞ்சு இவன் கடையில வியாபாரமே ஆகாது போல. அதனாலதான் எல்லா டீயும் நம்ம தலையில கட்ட பாக்குறான். எப்படியாச்சும் இங்க இருந்து தப்பிச்சு ஓடிடணும். ஓடிடுடா பால்பாண்டி.
அண்ணே, அண்ணே, நில்லுங்க. என்ன ஆசையா டீ கேட்டாரு, இப்ப விழுந்தடிச்சு ஓடுறாரு. சரி, திருப்பி இங்கிட்டு வரும்போது ரெண்டு டீயா தலையில கட்டிட வேண்டியதான். இப்ப நம்ம எப்பவும் போல போய் உட்காருவோம். நமக்கு என்ன, அவருக்கு ஃப்ரெஷ்ஷான டீ குடிக்க கொடுத்து வைக்கல. நம்ம இது வரைக்கும் யாருக்காச்சும் நேத்து கழுவுன கிளாஸ்ல டீ போட்டு கொடுத்துருக்கோமா? அந்த குடுப்பனை அவருக்கு இல்லாம போயிருச்சு. சரி, ஏதோ அடி வாங்கிட்டு வந்திருக்காரே மனுஷன், போட்டு கொடுப்போம்னு பார்த்தா ஏதோ ரொம்பயுமே பிகு பண்ணிட்டு போறாரு. போனா போட்டோம், அடுத்த தடவை வரும்போது ரெண்டு டீ, அதுக்கு பதிலா நாலு டீ கூட தலையில கட்டிடலாம். பார்க்க ஆளு கொஞ்சம் கூமுட்ட மாதிரி தான் இருக்காரு. அடுத்த தடவை வந்தா எதையுமே சொல்லாம இப்ப கழுவுன டம்ளர் அப்படின்னு சொல்லி டீ போட்டு கையில கொடுத்துருவோம்.
எப்போ அங்கிருந்து ஒரு வழியா தப்பிச்சு வந்துட்டோம். சரியான பைத்தியக்காரன், கொஞ்ச நேரத்துல கொல்ல பார்த்துட்டானே என்ன. நல்ல வேளை அவன் கடையில டீ குடிக்காம தப்பிச்சேன். இப்படியே வீட்டுக்கு போய் சொர்ணா காலில் விழுந்தாச்சும் குப்புற அடிச்சு படுத்துடணும். இனிமே அவன் கடை பக்கமே போகக்கூடாது. பாவி பைய, நேத்து கழுவுன டம்ளரையே ஃப்ரெஷ்ஷான டம்ளர்ல டீ போட்டு தரேன்னு சொல்றானே. இனிமே அவன் கடை பக்கமே நம்ம போயிடக்கூடாதப்பா. அதுதான் எனக்கும் நல்லது, என் உயிருக்கும் நல்லது. அப்ப இத்தனை நாளா நான் குடிச்ச டீ எல்லாம் எத்தனை மாசத்துக்கு முன்னாடி கழுவுன டம்ளர்னு வேற தெரியல. விடியவும் முத வேலையா ஹாஸ்பிட்டலுக்கு ஓடி போயிடணும். அப்பதான் என் உயிரை காப்பாற்ற முடியும் போல. முத இங்க இருந்து நிக்காம வீட்டுக்கு ஓடி போயிடணும். இல்லைன்னா பின்னாடியே வந்து அவன் கடை டீயை குடிக்க சொன்னாலும் சொல்லுவான்.
பனைமரம் மாதிரி காலை வச்சுக்கிட்டு என்னை எப்படி தூக்கிட்டு வரா பாரு. இறக்கி விடு சின்ன பொண்ணு.
ஆஹா, அதெல்லாம் நான் இறக்கி விட மாட்டேன். இறக்கி விட்டா திருப்பி போய் அந்த அண்ணனை அடிக்க போவீங்க. அதனால நான் இறக்கில விட மாட்டேன்.
அடிக்க போக மாட்டேன் மலை மாடே, இறக்கி விடு.
ஆ, சத்தியம் பண்ணுங்க, அப்பதான் இறக்கி விடுவேன்.
காமாட்சி அக்கா, இவளுக்கு சொல்லி புரிய வைங்க. இவளை இறக்கி விட சொல்லுங்க மொத. அப்புறம் அந்த ஆள் வாங்கின அடியை நீ வாங்கிட்டு போயிருவ பாத்துக்க சின்ன பொண்ணு. மொத என்னை இறக்கி விடு. சின்ன பொண்ணு, அதான் அங்கிருந்து இவ்வளவு தூரம் வந்துட்டோம்ல, அவ திருப்பி எல்லாம் போக மாட்டா, அவளை இறக்கி விடு.
சத்தியம் பண்ண சொல்லுங்க, அப்பதான் இறக்குவேன்.
சத்தியமா போக மாட்டேன், இறக்கி விடு மாடே.
சரி, சத்தியம் பண்ணியிருக்கீங்க. இன்னைக்கு நைட்டு பூரா வீட்டு பக்கமே போகக்கூடாது, சரியா?
என்ன நீ கிறுக்கி மாதிரி பேசுற? வீட்டு பக்கம் போகாம எப்படி இருக்க முடியும்? அந்த ஆள் அடிக்க மாட்டேன் தானே சத்தியம் பண்ணே. அடிக்க மாட்டேன், இறக்கி விடு.
பாத்தீங்களா, வீட்டுக்கு போவேன்னு சொல்றீங்க. அப்புறம் நான் வீட்டுக்கு தானே போவேன்னு சொன்னேன், அப்புறம் நான் இப்பவே போவேன்னு சொல்லி போவீங்க. அதனால இப்போ எனக்கு சத்தியம் பண்ணுங்க, வீட்டுக்கு போக மாட்டேன்னு, அப்பதான் இறக்குவேன்.
காமாட்சி அக்கா, இவனை டென்ஷன் ஆக்குறா, இறக்கி விட சொல்லுங்க. என் சின்ன பொண்ணு விளையாடாம அவளை இறக்கி விடு, அப்புறம் கோவம் வந்து ஒன்னே அடிக்க போறா.
ஆமா ஆமா, இந்த கத்திரிக்காய் செஞ்சாலும் செய்யும், இறக்கி விட்டுறேன். சரி, இறக்கி விட்றேன், போய் தொலைங்க.
மலைமாடு மலைமாடு, சரியான மலைமாடு. ஆனா உன்னை தூக்கி இடுப்புல வச்சுக்கிறது.
அதான் இறக்கி விட்டேல, ஓவரா பேசாதீங்க.
ஆமா சின்ன பொண்ணு, இவ்வளவு கலவரம் நடந்திருக்கு, நம்ம ராணியவே காணா.
அவங்க இப்போ இங்கே ஏதாவது ஃப்ரீயாக கொடுக்குறோன்னு சொன்னால் வருவாங்க, சண்டைன்னு சொன்னால் வருவாங்களா? பாருங்க, சண்டையெல்லாம் முடிஞ்சிருச்சுல, இனிமே மேடம் வந்து என்ன நடந்துச்சு சின்ன பொண்ணு அப்படின்னு கேட்பாங்க.
சின்ன பொண்ணு நான் வந்துட்டேன்.
எப்படி சொன்ன மாதிரி ஆள் லேட்டாக வருது பார்த்தீங்களா? வாங்க மேடம் வாங்க, உங்களுக்கு தான் காத்துக்கிட்டு இருக்கோம், சீக்கிரம் வாங்க.
தள்ளு மாடே, நான் அங்கிட்டு போய் நிக்க.
இந்த எலி வேற குறுக்க குறுக்க போயிட்டு வந்துட்டு இருக்கு, இது தொல்லை வேற தாங்க முடியலப்பா. சரி, மொதல் அந்த பெருச்சாலியை அடிச்சுட்டு அப்புறம் இந்த எலியை கவனிச்சுக்கிறேன். வாங்க மேடம், சீக்கிரம் வாங்க.
என்ன சின்ன பொண்ணு, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஏதோ சண்டைன்னு சொன்ன, என்னாச்சு?
என்ன எல்லாரும் ஜாலியான மூட்ல இருக்கீங்க போல, சிரிக்கிறீங்க? ஆமா சின்ன பொண்ணு, நீ சொன்ன மாதிரியே தான் பேசுறா.
எனக்கு தெரியாதாக்கா இது எப்படிப்பட்ட ஆளுன்னு? இருங்க வரட்டும், என்னன்னு கேட்போம்.
என்ன சின்ன பொண்ணு அங்கிட்டே குசு குசுன்னு பேசுற, என்கிட்ட பேசு.
உங்களை எப்போ வர சொன்னா எப்போ வர்றீங்க?
கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு சின்ன பொண்ணு, அவ்வளவுதானே. இதுக்கு எதுக்கு எல்லாரும் கூட்டமா சேர்ந்து பேசிட்டு இருக்கீங்க? என்ன பிரச்சனைனாலும் சொல்லு, அக்கா தீர்த்து வைக்கிறேன்.
அக்கா கிட்ட பிரச்சனையை சொன்னா நாளைக்கு தான் வந்து தீர்த்து வைப்பீங்க. பிரச்சனையெல்லாம் முடிஞ்சு போச்சு, அப்படியே திரும்பி வீட்டுக்கு போயிருங்க.
என்னது வீட்டுக்கு போகணுமா? எவ்வளவு தூரம் கடந்து இந்த இடத்துக்கு நான் வந்திருக்கேன், வீட்டுக்கு போக சொல்ற?
அப்படி மேடம் எவ்வளோ தூரத்தை கடந்து இங்கே வந்தீங்க?
4 தெரு தள்ளி வந்திருக்கேன் சின்ன பொண்ணு, உனக்கு ஈஸியா தெரியுதா? அதுவும் எனக்கு காலெல்லாம் வலிக்குது, இப்ப எனக்கு கால் வலிக்குதே, அதுக்கு என்ன பண்றது?
கால் வலிச்சா திருப்பி வீட்டுக்கு போய் நீங்களே அமுக்கி விட்டுக்கோங்க, கிளம்புங்க.
எதுக்கு சின்ன பொண்ணு இப்படி பேசுற?
பேசாம நின்னீங்கன்னா அடி வாங்காம தப்பிச்சிருவீங்க. ஏதாச்சும் சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா என்கிட்ட அடி தான் வாங்குவீங்க, பார்த்துக்கோங்க.
சரி ஓகே, இப்படி சந்தோஷமா சொல்லியிருந்தாதான் அப்பவே கேட்டிருப்பனே.
ஆ, அந்த பயம் இருக்கட்டும்.
ஐயோ சொர்ணா, என்ன மன்னிச்சிரு சொர்ணா, வீட்டுக்கு வா சொர்ணா, வீட்டுக்கு போலாம்.
யோ, வீடு திறந்து தானே இருக்கு, வீட்டுக்கு போக வேண்டியதானே, உனக்கு என்ன இங்க வேலை?
இல்ல சொர்ணா, உன்கிட்ட சொல்லிட்டு போலான்னு வந்தேன். அப்புறம் நீ திருப்பி வந்து வீட்டுல அடிச்சேனா என்ன பண்றது? என்னை காப்பாத்த கூட ஆள் வர மாட்டாங்களே.
மரியாதையா வீட்டுக்கு ஓடி போயிரு, இப்படியே பேசிட்டு இருந்தேன்னா தான் உனக்கு அடி விழுகும்.
நீயும் வா, ரெண்டு பேரும் சேர்ந்து வீட்டுக்கு போலாம். நைட் ரொம்ப நேரம் ஆயிடுச்சுல.
ஆமா சொர்ணா, நீயும் சேர்ந்து வீட்டுக்கு போ, நானும் வீட்டுக்கு போகணும். ஆ சரிக்கா, நானும் வீட்டுக்கு கிளம்புறேன். நான் போகலைன்னா இந்த ஆள் போக மாட்டான் போல. நானும் போயிட்டு வரேன்க்கா. சரி சின்ன பொண்ணு, நானும் வீட்டுக்கு போயிட்டு வரேன். வீட்டில் இன்னும் சமைக்க கூட இல்லை, அந்த ரெண்டு பேருமே என்ன வேலை பார்த்துட்டு இருக்குன்னு தெரியல. நானும் வீட்டுக்கு கிளம்புறேன்.
ஆ சரிங்கக்கா, நானும் வீட்டுக்கு போகிறேன். ரொம்ப நேரம் ஆச்சு, எங்கள் வீட்லேயும் திட்ட போகிறாங்க. நான் போயிட்டு வரேன்.
ஆ சரி சின்ன பொண்ணு, அப்ப வா, ரெண்டையும் சேர்ந்து அப்படியே போவோம். ஏய் சின்ன பொண்ணு, எனக்கு பதில் சொல்லிட்டு போ. என்ன எது கூப்பிட்ட, நிக்க வச்ச, இப்போ நீ போற?
மரியாதையாக இங்கேருந்து ஓடி போயிருங்க. அப்புறம் மிதிக்கிற மிதியில் டேரெக்டாக வீட்டில் போய் விழுந்துருவீங்க, பார்த்துக்கோங்க.
சரி ஓகே, வா பூமா, நம்மளும் வீட்டுக்கு கிளம்பலாம். அப்ப சரி சின்ன பொண்ணு, நானும் வீட்டுக்கு போயிட்டு வரேன்.
ஆ போயிட்டு வா பூமா, நாளைக்கு பார்க்கலாம்.
மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.